Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, Mr. Tamilan ஒரு மனிதனை பற்றி, அவருடைய வாழ்க்கை போராட்டத்தை பற்றியும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு motivationalstory. தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாழ்க்கை என்னை தள்ளியது, நான் ஓடி காட்டினேன். திருநெல்வேலி மாவட்டத்தின் ஓரம்பூ கிராமம். அங்கே பிறந்தவன் முருகேசன். ஏழ்மை, சிரமம், சமுதாயத்தின் பார்வை இவையெல்லாம் அவனுக்கு குட்டையாக இருந்தன. ஆனால் ஒரு விஷயம் இருந்தது அவனது உள்ளத்தில், ஒரு தீரம்: நான் எதையாவது சாதிக்கணும். முருகேசன் ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவன். தந்தை கொல்லிப்பணியில், தாய் வீடு வேலைக்காரி. படிப்புக்கு ஆர்வம் இருக்கிறது, ஆனால் புத்தகம் வாங்கவே முடியாது. அவன் தினமும் காலையிலே பால் பாட்டில்கள் விற்க, மாலை நேரத்தில் புத்தகங்களை கடைகளில் சுத்தி கட்டி படிக்கிறான். பள்ளி முடிந்ததும் நீயா இன்ஜினியர் என்ற கேலி அவனை சுற்றி வந்தது. ஆனால் முருகேசன் முயற்சியை விடவில்லை. கூலித் தொழில்கள், வேலைக்கு சுழற்சி, களஞ்சியங்களில் தூக்கு பணிகள் இவையெல்லாம் செய்து வந்தான். அரசு தேர்வுக்கு எழுதி தோல்வியடைந்தான். காதலியும் அவனை விட்டு சென்றாள். மனம் விட்டு அழுதான். ஒரு கட்டத்தில் மரணத்தை கூட யோசித்தான். அப்பொழுதுதான் யூடியூபில் ஒரு வீடியோ பார்த்தான். நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன் கதையை நீ எழுதிக்க முடியும் என்ற சொல் அவனை மாற்றியது. அவனுடைய இலக்கை மாற்றிவிட்டான். மாலை நேரங்களில் மோட்டிவேஷனல் வீடியோக்கள் பார்க்க ஆரம்பித்தான். ஆங்கிலம் தெரியவில்லை, அதனால் தமிழில் ஒரே மாதிரியான காணொளிகள் உருவாக்க ஆரம்பித்தான். முதலில் யாரும் பார்க்கவில்லை. சிலர் கேலி கூட செய்தனர், வாய் தெரியல, யாருக்கு பேசுற என்று. ஆனால் அவன் தோல்விகளை வெற்றிக்கு மாற்றும் குரலாக மாற்றினான். Mr. Tamilan என்ற பெயர் ஒரு பிராண்ட் ஆனது. முருகேசன் தனது யூடியூப் சேனலை Mr. Tamilan என்ற பெயரில் ஆரம்பித்தான். தமிழன் ஒரு நாள் சிரிப்பான், ஆனால் சிரிக்க வைக்கும் வரை போராடுவான் என்ற நம்பிக்கையில். சிறுகதைகள், உண்மை சம்பவங்கள், இன்ஸ்பிரேஷன் அனுபவங்கள், all in pure Tamil emotion. சிறந்த ஒளிப்பதிவு இல்லை, ஆனால் உண்மை உள்ளங்களை தொட்டது. இன்று அவர் யார் என்று எல்லாருக்கும் தெரிந்தது. Mr. Tamilan 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். 50+ பள்ளி கல்லூரிகளில் பேச அழைக்கப்பட்டவர். நான் சாதிக்க மாட்டேன்னு யார் சொல்லக்கூடாது என்ற வாசகத்தோடு நூல் எழுதியவர். இந்த கதை நமக்கு என்ன பாடம் சொல்லுதுன்னா, அவன் சொல்லும் கடைசி வார்த்தைகள், நீங்கள் யாருன்னு முக்கியமில்லை, நீங்கள் யாராக விரும்புகிறீங்கன்னு தான் முக்கியம். என்னை யாரும் மன்னிக்கலை, ஆதரிக்கலை, ஆனால் நான் என்னை நம்பினேன். அதுவே எனக்கு வெற்றியை கொடுத்தது. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த motivationalstory உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you.